நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஊடகப் போராளி கிருபா பிள்ளையின் யூடியூப் சேனல். வணக்கம். இன்று ஆகஸ்ட் மாதம் பத்தொன்பதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் ஆவணி மாதம் மூன்றாம் தேதி. ஈசி டுவெண்ட்டி ஃபோர் நியூஸின் தலைப்புச் செய்திகள். ஒன்டாரியோவில் இடம்பெற்ற விபத்தில் இருபத்தி ஓரு வயது பெண் உயிரிழப்பு. கனடாவில் போலீசாருக்கு எதிராக பொதுமக்கள் போராட்டம். சுயநல தேவைகளுக்காக எம்மை விட்டு விலகிச் சென்றவர்களுக்கு மக்கள் தகுந்த பாடம் புகட்டுவார்கள் என நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்கள் தொடர்பான உண்மையை அம்பலப்படுத்துவேன் என சஜித் பிரேமதாச உறுதியளித்துள்ளார். அத்தியாவசிய பொருட்களுக்கு விதிக்கப்பட்டுள்ள வரி நீக்கப்படும் என லக்ஷ்மண் கிரியல்லா தெரிவித்துள்ளார். வெனிசுலாவில் மக்கள் போராட்டம் தீவிரமடைந்து வருகிறது. முதல்வர் மம்தாவை விமர்சிப்பவர்களின் விரல்கள் உடைக்கப்படும் என மேற்கு வங்க அமைச்சர் சர்ச்சை பேச்சு. இணையத்தில் வைரலாகி வரும் ஆண்ட்ரியாவின் புகைப்படம். இனி ஈசி டுவெண்ட்டி ஃபோர் நியூஸின் விரிவான செய்திகள். கனடாவின் ஒன்டாரியோ மாகாணத்தின் விட்பே பகுதியில் இடம்பெற்ற வாகன விபத்தில் இருபத்தி ஓரு வயதான இளம்பெண் உயிரிழந்துள்ளார். ஒன்டாரியோ மாகாண போலீசார் இந்த சம்பவம் தொடர்பில் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். நானூற்றி பன்னிரண்டு இலக்க அதிவேக நெடுஞ்சாலையில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. அதிவேக நெடுஞ்சாலையில் பயணம் செய்து கொண்டிருந்த போது வாகனம் கட்டுப்பாட்டை இழந்து விபத்துக்குள்ளாகியுள்ளது. விபத்துக்கான காரணங்கள் கண்டறியப்படவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. கனடாவில் எட்மண்டன் பகுதியில் போலீசாருக்கு எதிராக போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. போலீசார் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் இருபத்தி எட்டு வயதான மேத்யூஸ் அர்கான்ஜெலா என்ற நபர் கடந்த ஜூன் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி உயிரிழந்துள்ளார். இந்த சம்பவத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து அந்த பகுதியைச் சேர்ந்த மக்கள் போராட்டத்தை நடத்தியுள்ளனர். தனது புதல்வர் தவறு இழைத்திருந்தால் அவரை கைது செய்திருக்கலாம் என மேத்யூஸின் தாயார் குறிப்பிடுகின்றார். உயிரை பறிப்பதற்கு போலீசாருக்கு உரிமை கிடையாது என அவர் தெரிவித்துள்ளார். தனது மகனுக்கு இழைக்கப்பட்ட அநீதிக்கு நியாயம் கிடைக்க வேண்டும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த துப்பாக்கிச் சூட்டையும் மேற்கொண்ட போலீஸ் உத்தியோகத்தர் இரண்டு மாத கால பணி இடைநீக்கத்தின் பின்னர் மீண்டும் சேவையில் இணைந்து கொண்டமை அதிர்ச்சி அளிப்பதாக அந்த பகுதியைச் சேர்ந்த மக்கள் தெரிவித்துள்ளனர். செப்டம்பர் இருபத்தி ஓராம் தேதிக்கு பின்னர் தேசிய உற்பத்திகளை முன்னிலைப்படுத்திய பொருளாதார அபிவிருத்தி திட்டங்களை முன்னெடுப்போம். சுயநல தேவைகளுக்காக எம்மை விட்டு விலகிச் சென்றவர்களுக்கு மக்கள் தகுந்த பாடம் புகட்டுவார்கள் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தலில் யார் யாருக்கு சவால் என்பது குறித்து கவனம் செலுத்துவதை விட நாடு எதிர்கொண்டுள்ள சவால்கள் குறித்து அவதானம் செலுத்த வேண்டும். கொள்கை அடிப்படையில் எம்முடன் எவரும் கைகோர்க்கலாம் என குறிப்பிட்டுள்ளார். மக்களின், குறிப்பாக கத்தோலிக்க சமூகத்தின் எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றும் வகையில் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்களின் பின்னணியில் உள்ள உண்மையை அம்பலப்படுத்த உள்ளதாக எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச உறுதியளித்துள்ளார். கொழும்பு பேராயர் இல்லத்திற்கு விஜயம் செய்த பிரேமதாச கர்தினால் மல்கம் ரஞ்சித் மற்றும் கொழும்பு பேராயர் உதவி ஆயர்களை சந்தித்து ஆசீர்வாதம் பெற்றுக்கொண்ட போது இதனை குறிப்பிட்டுள்ளார். இந்த விடயத்தில் உண்மையை வெளிக்கொணர ஒருவித தெளிவான திட்டம் தன்னிடம் இருப்பதாகவும் குறிப்பிட்ட சஜித் பிரேமதாச ஏற்கனவே நாடாளுமன்றத்தில் இது தொடர்பில் திட்டம் ஒன்று முன்வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் சஜித் பிரேமதாச வெற்றி பெற்றால் அத்தியாவசிய பொருட்களுக்கு விதிக்கப்பட்டுள்ள வரி நீக்கப்படும் என எதிர்க்கட்சியின் பிரதம கொறடாவான லக்ஷ்மண் கிரியல்லா தெரிவித்துள்ளார். நாவலப்பிட்டியில் இடம்பெற்ற ஐக்கிய மக்கள் கூட்டணியின் தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் கலந்து கொண்டபோது அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். மக்களுக்கு நிவாரண விலையில் பொருட்களை கொள்வனவு செய்யக்கூடியவாறு வேலை திட்டங்கள் முன்னெடுக்கப்படும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். வெனிசுலாவில் கடந்த மாதம் இடம்பெற்ற ஜனாதிபதி தேர்தலில் நிக்கோலஸ் மதுரோ வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்பட்டதைத் தொடர்ந்து அங்கு மக்கள் போராட்டங்களில் ஈடுபட்டு வருகின்றனர். நேற்று வெனிசுலா தலைநகரில் அதிகளவிலான போலீசார், மக்கள் மற்றும் இராணுவத்தினர் குவிக்கப்பட்டுள்ளதால் அங்கு பரபரப்பு மேலும் அதிகரிக்கப்பட்டுள்ளது. வெனிசுலாவில் ஜனாதிபதி நிக்கோலஸ் மதுரோவின் சர்ச்சைக்குரிய வெற்றிக்கு எதிராக வெனிசுலா முழுவதும் எதிர்க்கட்சி ஆதரவாளர்கள் மக்களுடன் இணைந்து போராட்டங்களை தீவிரப்படுத்தியுள்ளனர். நாட்டின் எதிர்க்கட்சி தலைவர் மரியா கொரினா மச்சோடா தலைமறைவாக இருந்த நிலையில் தற்போது ஆயிரக்கணக்கான போராட்டக்காரர்களுடன் இணைந்து போராட்டங்களை ஆரம்பித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ஜனாதிபதியாக அறிவிக்கப்பட்டுள்ள மதுரோவின் ஆதரவாளர்களும் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளதால் போலீசாரும் இராணுவமும் சம்பவ இடத்தில் நிலைநிறுத்தப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளனர். மேற்கு வங்க முதல்வர் மம்தா பானர்ஜியை கை நீட்டி பேசுபவர்களின் விரல்கள் உடைக்கப்படும் என்று திரிணாமுல் அமைச்சர் பேசிய காணொலி சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. அவரது பேச்சு அடங்கிய காணொலி சமூக வலைதளங்களில் வைரலானது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்துள்ள பாரதிய ஜனதா கட்சி, திரிணாமுல் காங்கிரஸ் தலிபான் மனநிலையை இது காட்டுகிறது என்று விமர்சித்துள்ளது. மிஷ்கின் இயக்கத்தில் பிசாசு இரண்டு படத்தில் நடித்துள்ளார் நடிகை ஆண்ட்ரியா. நடிப்பில் பிஸியாக இருந்தாலும் பாடுவதையும் விடாமல் வைத்திருக்கிறார். சில மாதங்களுக்கு முன்பு கூட அவர் புதுச்சேரியில் கான்சர்ட் ஒன்றை நடத்தியது குறிப்பிடத்தக்கது. இப்போது காய் என்னும் படத்தில் நடித்திருக்கிறார். படமானது விரைவில் வெளியாகவிருக்கிறது. இதற்கிடையே ஆண்ட்ரியா தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் தன்னுடைய புகைப்படங்களை வெளியிடுவது வழக்கமாக கொண்டுள்ளார். தற்போது அவர் வெளியிட்டுள்ள இந்த புகைப்படம் இணையத்தில் வைரலாகி வருகிறது. மேலும் இந்திய செய்திகள், கனடிய செய்திகள் மற்றும் சினிமா செய்திகளுக்கு எங்களுடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி.
ஈஸி என்டர்டெயின்மெண்ட் வழங்கும் easy entertaining night.
Hi, வணக்கம். நான் உங்க பின்னணி பாடகர் ராகுல் நம்பியார். ஊடக போராளி வழங்கும் Easy Entertaining Night twenty twenty four. It's happening on September twenty eight. Tamil இசை கலாமன்றம் ஸ்காப்ரோல இது நடக்க போகுது. ஸோ கண்டிப்பா வாங்க. நிறைய தமிழ் பாடல்கள், நிறைய fun. Don't miss this.
Seven notes இசையில் தென்னிந்திய பின்னணி பாடகர் ராகுல் நம்பியார் அவர்களது அசத்தலான பாடல்களுடன் தமிழிசை கலாமன்றம் பதினொன்று இருபது டாப்ஸ்கோட் ரோட் ஸ்காப்ரோவில்.
ஈஸி என்டர்டெய்னிங் நைட் தொடர்புகளுக்கு நான்கு ஒன்று ஆறு நான்கு ஒன்று நான்கு ஐந்து ஐந்து ஆறு இரண்டு.
தோளோடு தோள் நின்னா தருவானே உசுரதா.
எங்கிருந்து வந்ததிந்த தங்க நதி என் எண்ணம் எல்லாம் கொள்ளை போகுதே.
எப்படி எனக்கு தெரியாமே?
நியூ ரங்கநாஸ் ஜுவல்லர்ஸ்ல நகை சீட்டு போட்டேன். ஆரம்பிக்கும் போதே டூ ஹண்ட்ரட் டாலர்ஸ் அவங்களே கொடுத்தாங்க.
ஓ, போனஸா?
போனஸா? அது என் கையில இருக்கு.
ஆமாங்க, நியூ ரங்கனாஸ் ஜுவல்லர்ஸ்ல நகைச்சீட்டு போட்டா டூ ஹண்ட்ரட் டாலர்ஸ் போனஸ் கிடைக்குது. பெண்ணழகை பேரழகாக்கும் நகைகளுக்கு New Ranganas jewel house, Markham and Steeles சந்திப்பில், yellow பில்டிங்கில்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எமது இணையதளமான easy twenty four news dot com இணையதளத்தை பார்வையிடுங்கள்.